வணக்கம் மக்களே, ட்ரெயின் சம்ஸ்ல உள்ள Part-4 video தான் பார்க்க போறோம். இன்னைக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த கணக்குகள் எல்லாமே ஆர் எஸ் அகர்வால் புக்ல இருந்து எடுக்கப்பட்ட கணக்குகள் தான். அதனால ஆல்மோஸ்ட் நீங்க எந்த எக்ஸாம்க்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருந்தாலும், Tnpsc இருக்கட்டும், TNUSRB இருக்கட்டும், SSC இருக்கட்டும், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். சரிங்களா? சரி, இப்ப கணக்குள்ள போயிடலாம். பார்ட் ஒன் வீடியோ பார்க்காதவங்க கண்டிப்பா பார்த்துட்டு வாங்க. அதுல தெரி அதுல உங்களுக்கு தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கு. சரிங்களா? சரி, அந்த பார்ட் ஒன் வீடியோ பார்க்கலன்னா இது புரியவே செய்யாதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டா அப்படிலாம் எதுவுமே இல்லை. சரிங்களா? நம்மளுக்கு இந்த வீடியோக்கு என்னதெல்லாம் தேவையோ அதை சின்ன ஒரு இன்ட்ரோவை பார்த்துட்டு அதுக்கடுத்து தான் கணக்குள்ள போவோம். சரிங்களா? சரி, அந்த பார்ட் ஒன் வீடியோவை நான் டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுக்குறேன், கண்டிப்பா செக் பண்ணி பாருங்க. சரி வாங்க, இது எல்லாமே நார்மலா தெரிஞ்சது. என்னது? Distance equal to speed into time. இந்த ஃபார்முலா எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். கடந்த நாலு வீடியோ மூணு வீடியோலுமே அதை நம்ம தெளிவாவே பார்த்துட்டோம் இல்லையா? சரி, தூரம் ஈக்குவல் டு வேகம் இன்டு நேரம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. சரி, இது பாருங்க, உங்ககிட்ட கிலோமீட்டர் பர் ஹவர் இருக்கு, அதை நீங்க மீட்டர் பர் செகண்டா மாத்த போறீங்க. சரிங்களா? அப்ப என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, எந்த மதிப்பை நீங்க மீட்டர் பர் செகண்டுக்கு மாத்த போறீங்களோ அந்த மதிப்பை என்ன பண்ணணும், அஞ்சு பை பதினெட்டால பெருக்குனீங்க அப்படின்னா அது மீட்டர் பர் செகண்டுக்கு மாறிடும். சரிங்களா? இது ரொம்ப பேசிக்கானது, இது ரொம்ப கண்டிப்பா தெரிஞ்சிருக்கணும். சரிங்களா? சரி, உங்ககிட்ட ஒரு மீட்டர் பர் செகண்ட் மதிப்பு இருக்கு, அதை நீங்க கிலோமீட்டர் பர் ஹவருக்கு மாத்த போறீங்க. அப்ப என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, எந்த மதிப்பை நீங்க கிலோமீட்டர் பர் ஹவருக்கு மாத்த போறீங்களோ அதை பதினெட்டு பை அஞ்சால பெருக்குனீங்க அப்படின்னா metre per second kilometre per ஹவரா மாறிடும். சரிங்களா? சரி, இப்ப பாருங்க, இப்ப நான் சொல்லக்கூடிய ஒரு நாலு பாயிண்ட நீங்க தெளிவா தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? அப்பதான் இன்னைக்கான சம்ஸ் எல்லாம் மூவ் பண்ண முடியும். சரிங்களாங்க? சரி, இப்போ ஒரு ரெண்டு ட்ரெயின் இருக்குன்னு வச்சுக்கோங்க. ட்ரெயின் அப்படி இல்ல அப்படின்னா ஏதோ ஒரு ரெண்டு பாடிஸ். சரிங்களா? அதாவது நம்ம கீழே அதை பத்தி தெளிவா படிப்போம். சரிங்களா? இப்போ ஒரு ரெண்டு ட்ரெயின் இருக்குன்னு வச்சுக்கோங்க. எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன். அந்த ரெண்டு ட்ரெயினும் இப்படி போயிட்டு இருக்கு. சரிங்களா? ஒரு ட்ரெயினோட ஸ்பீடை யூன்னு வச்சுக்கோங்க, இன்னொரு ட்ரெயினோட ஸ்பீடை வின்னு வச்சுக்கோங்க. சரிங்களா? சரி, இதுக்கான அர்த்தம் you greater than we, இதுக்கான அர்த்தம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, ஒரு ட்ரெயின் இன்னொரு ட்ரெயினை விட ஸ்பீடா போயிட்டு இருக்கு அந்த மாதிரி அர்த்தம். சரிங்களா? ஓகே தானே சொல்றது புரியுதா? அதாவது ஒரே டைரக்ஷன்ல, சரிங்களா, ரெண்டு தண்டவாளம் இருக்கு, அதற்கான தண்டவாளம் ஒரு ட்ரெயினோட தண்டவாளத்துல ஒரு ட்ரெயின் போகுது, இன்னொரு ட்ரெயினோட தண்டவாளத்துல இன்னொரு ட்ரெயின் போகுது. சரிங்களா? ஒரு ட்ரெயின் என்ன செய்யுது அப்படின்னா இன்னொரு ட்ரெயினை முந்திட்டு போகுது. சரிங்களா? அப்போ இப்படி போயிட்டு இருக்கையில அந்த ட்ரெயினோட ரிலே அதாவது இந்த பாடிஸோட ரிலேட்டிவ் ஸ்பீடை கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, ஸ்பீடு கூட போயிட்டு இருக்கும்ல, அந்த ட்ரெயினோட ஸ்பீட்ல இருந்து ஸ்பீட் கம்மியா போற ட்ரெயினோட ஸ்பீடை என்ன பண்ணணும், கழிக்கணும். அதுதான் இதற்கான அர்த்தம். சரிங்களா? You minus we. சரிங்களா? சேம் டைரக்ஷன்ல போச்சுன்னா கழிக்கணும், இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. சேம் டைரக்ஷன்னா கழிக்கணும். சரிங்களா? ஸ்பீடை கழிக்கணும். சரிங்களா? சரி, ரெண்டு ட்ரெயின் opposite directionல போயிட்டு இருக்குன்னு வைங்க. இப்ப opposite directionல போச்சுன்னா ஒரு ட்ரெயின் இன்னொரு ட்ரெயினை முந்துதுன்னு சொல்லுவோமா? கிடையவே கிடையாது. சரிங்களா? ஒரு ஒரு ரெண்டு ட்ரெயின் opposite directionல போகுதுன்னு சொல்லுவோம். சரிங்களா? ஒரு ட்ரெயினோட ஸ்பீடு you, இன்னொரு ட்ரெயினோட ஸ்பீடு we. சரிங்களா? அப்போ ரிலேட்டிவ் ஸ்பீடு கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னா ரெண்டு ட்ரெயினோட ஸ்பீடையும் கூட்டிக்கணும். சரிங்களா? அப்ப சேம் டைரக்ஷன்னா கழிக்கணும், opposite directionனா கூட்டணும். சரிங்களா? இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. சரி, இப்ப பாருங்களேன், அதாவது இதோட கொஞ்சம் எக்ஸ்டென்ஷன் தான் மேல இருக்கக்கூடிய இந்த ரெண்டு பாயிண்ட்டும், சரிங்களா? சரி, இப்போ ஒரு ரெண்டு ட்ரெயின் இருக்கு, சரிங்களா? அந்த ரெண்டு ட்ரெயினுக்கும் கண்டிப்பா ட்ரெயின்னா ஒரு லென்த், ஒரு குறிப்பிட்ட லென்த்ல இருக்கும் இல்லையா? அப்போ ரெண்டு ட்ரெயினோட லென்த்தை கொடுத்துருவாங்க, சரிங்களா? பாருங்க, ஏ மீட்டர் பி மீட்டர்னு கொடுத்துருவாங்க, சரிங்களா? அப்போ அந்த ரெண்டு ட்ரெயினும் என்ன பண்ணும் அப்படின்னா சேம் டைரக்ஷன்ல போயிட்டு இருக்கும், சரிங்களா? ஒரு அந்த ஃபாஸ்டா போகக்கூடிய ட்ரெயின் ஸ்லோவா போகக்கூடிய அந்த ட்ரெயினை கிராஸ் பண்றதுக்கு எடுத்துக்க கூடிய டைம் என்ன அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க, சரிங்களா? டைம் டேக்கன் பை the அந்த faster train to cross the slower train. புரியுதா? புரிஞ்சிருக்கும் நம்புறேன், சரிங்களா? இப்படி அந்த டைம் எவ்வளவு எடுத்துக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்கன்னா எப்பவுமே, சரிங்களா, அந்த அந்த ட்ரெயின் சேம் டைரக்ஷன்ல போச்சுனாலும் சரி opposite directionல போச்சுனாலும் சரி ட்ரெயினோட லென்த்தை என்னதான் பண்ணணும், கூட்ட தான் செய்யணும், சரிங்களா? பாத்துக்கோங்க, ட்ரெயினோட லென்த் என்னதான் பண்ணணும், கூட்ட தான் செய்யணும், சரிங்களா? டிவைடட் பை ஏ பிளஸ் பின்னா அந்த ட்ரெயினோட மீட்டர்ஸ், சரிங்களா? டிவைடட் பை, ஏன்னா இது சேம் டைரக்ஷன்ல தானே போயிட்டு இருக்கு அந்த ரெண்டு ட்ரெயினும். சேம் டைரக்ஷன் என்ன சொல்லியிருக்கேன், ஸ்பீடை மைனஸ் பண்றேன்னு சொல்லியிருக்கேன், சரிங்களா? அப்ப யூவும் வி அப்படிங்கிறது அந்த ட்ரெயினோட ஸ்பீடு. இப்போ ஃபாஸ்டா போயிட்டு இருக்க ட்ரெயினோட ஸ்பீட்ல இருந்து ஸ்லோவா போயிட்டு இருக்க ட்ரெயினோட ஸ்பீடை என்ன பண்ணணும், மைனஸ் பண்ணணும், சேம் டைரக்ஷன்ல போகல, சரிங்களா? இதை கண்டிப்பா ஞாபகம் வச்சுக்கணும், இதை மறக்கவே கூடாது, சரிங்களா? இப்ப பாருங்க, ரெண்டு ட்ரெயின் opposite directionல என்ன செய்யிட்டு இருக்கு, போயிட்டு இருக்கு, சரிங்களா? ரெண்டு ட்ரெயின் இருக்கு, ஒரு ட்ரெயினோட லென்த் ஏ மீட்டர், இன்னொரு ட்ரெயினோட லென்த் பி மீட்டர், சரிங்களா? opposite directionல தான் போயிட்டு இருக்கு. அப்போ இந்த ஏ மீட்டர் கொண்ட அந்த ட்ரெயினோட speed U metre per second, B metre கொண்ட அந்த ட்ரெயினோட ஸ்பீடு வந்து we metre per second, சரிங்களா? இப்படி போயிட்டு இருக்கு. அப்போ அது ரெண்டும் ஒண்ணுத்த ஒண்ணு கிராஸ் பண்றதுக்கு, சரிங்களா, ட்ரெயின்ஸ் கிராசஸ் ஈச் அதர், சரிங்களா? அப்படி கிராஸ் பண்ணையில டைம் டேக்கன் என்னவா இருக்கும், எவ்வளவு நேரத்தை எடுத்துக்கும்ன்ற மட்டும் கேட்டிருக்காங்க, சரிங்களா? என்ன சொல்லியிருக்கேன், எப்பவுமே ட்ரெயினோட லென்த் கூட்டி தான் போடணும், அது மேலதான் போடணும், சரிங்களா? டிவைடட் பை, இப்பதான் சேம் டைரக்ஷனா opposite directionான்னு பார்க்கணும். இங்க opposite direction, அதனால என்ன பண்ணணும், opposite directionாலே ஸ்பீடை கூட்ட தான் செய்யணும், அவ்வளவுதான். இந்த நாலு பாயிண்டை மட்டும் தெளிவா ஞாபகம் வச்சுக்கோங்க, சரிங்களா? இன்னொரு ரீகேப் பண்ணுவோமா? சேம் டைரக்ஷன்ல போச்சுன்னா ஸ்பீடை மைனஸ் பண்ணணும், opposite directionல போச்சுன்னா பிளஸ் பண்ணணும். ரெண்டு ரெண்டு ட்ரெயின் வந்து சேம் டைரக்ஷன்ல போகுது, அப்போ அதோட டைம் டேக்கன் என்ன, ஸ்லோவா போற ட்ரெயினை கிராஸ் பண்றதுக்கு அந்த பெரிய ட்ரெயின் எவ்வளவு நேரத்தை எடுத்துக்கோன்னு கேட்டாங்கன்னா மேல என்ன பண்ணணும், ரெண்டு ட்ரெயினோட லென்த்தை கூட்டி போட்டுக்கணும், கீழே என்ன பண்ணணும், சேம் டைரக்ஷனால ஸ்பீடை மைனஸ் பண்ணணும், அவ்வளவுதான், சரிங்களா? சரி, இப்ப ரெண்டு ட்ரெயின் போயிட்டு இருக்கு, opposite directionல போகுது. அப்ப என்ன பண்ணணும், டைம் டேக்கனை கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன பண்ணணும், மேல ரெண்டு ட்ரெயினோட லென்த்தை கூட்டி போட்டுக்கணும், டிவைடட் பை கீழே என்ன பண்ணணும், ரெண்டு ட்ரெயினோட ஸ்பீடை கூட்டி போட்டுக்கணும், அவ்வளவுதான், சரிங்களா? இத தெளிவா ஞாபகம் வச்சுக்கோங்க, இதை வச்சுதான் நம்மளோட கணக்குல எல்லாம் மூவ் ஆகும், சரிங்களா? சரி, இப்ப கணக்குள்ள போயிடலாம். கரெக்டா தாங்க வச்சேன், அது எப்படியோ அலைன்மெண்ட் மாறிடுது. சரி பாருங்க, A one fifty meter long train is running with a speed of six eighty kilometer, sixty-eight kilometer per hour. சரிங்களா? In what time will it passes a man who is running at eight kilometer per hour in the same direction in which train, same direction கொடுத்துட்டாங்க, in which the train is going. சரிங்களா? அதாவது பாருங்க, ஒரு நூத்தி ஐம்பது மீட்டர் நீளமான ரயில் மணிக்கு அறுபத்தி எட்டு கிலோமீட்டர் வேகத்தில் ஓடிக்கொண்டிருக்கிறது. சரிங்களா? அதே திசையில் மணிக்கு எட்டு கிலோமீட்டர் வேகத்தில் ஓடிக்கொண்டிருக்கும் ஒரு மனிதனை ரயில் எத்தனை வினாடிகளில் கடந்து செல்கிறது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. சரிங்களா? மேல நம்ம பார்த்திருக்கக்கூடிய இந்த ஃபார்முலாஸ் எல்லாமே ரெண்டு ட்ரெயினை வச்சு பார்த்தோம் இல்லையா? அதனால என்ன பண்ற மாதிரி இருக்கும், மேல ரெண்டு ட்ரெயினோட லென்த்தை கூட்டி கீழே சேம் டைரக்ஷன்னா ஸ்பீடை மைனஸ் பண்ணுவோம், opposite direction பிளஸ் பண்ணுவோம். சரிங்களா? இங்க என்ன சொல்லிட்டாங்க, சேம் டைரக்ஷன் சொல்லிட்டாங்க. சரிங்களா? அப்ப என்னதான் பண்ணும், ஸ்பீடு ரெண்டத்தையும் என்ன பண்ணணும், மைனஸ் பண்ணணும். சரிங்களா? இது எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கு. ஆனா மேல ரெண்டு ட்ரெயினுக்கு பார்த்தோம். சரிங்களா? இங்க சேம் டைரக்ஷன்ல ரெண்டு போயிட்டு இருக்கு. சரிங்களா? ஆனா அதுல ஒண்ணு ட்ரெயின், இன்னொன்னு மனுஷன். சரிங்களா? இந்த மாதிரி மனிதன், அதாவது ஒரு ஸ்டாண்டிங்ல நிக்குது. சரிங்களா? ஸ்டாண்டிங்ல ஒரு நிக்கக்கூடிய ஒரு மனிதன். சரிங்களா? அவனுக்கு இந்த கிலோமீட்டர் லென்த் அந்த மாதிரிலாம் எதுவும் இருக்காது. சரிங்களாங்க? அதனால ட்ரெயினோட லென்த்தை மட்டும்தான் எடுத்துக்கணும். சரிங்களா? இப்படி ஒரு ட்ரெயினும் ஒரு மேன், சரிங்களா, இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னாலே ட்ரெயினோட லென்த்தை மட்டும் தான் எடுத்துக்கணும். சரிங்களா? மேனோட லென்த் அவங்க கொடுக்க மாட்டாங்க. சரிங்களா? சரி, அப்ப என்னதெல்லாம் கொடுத்துருக்காங்களோ அதெல்லாம் எழுதிக்கிறேன். ட்ரெயினோட லென்த் நூத்தி ஐம்பது மீட்டராக இருக்கு. மேன் இருந்துச்சுனாலே அவனுக்கான லென்த் எல்லாம் மீட்டர்ல எல்லாம் கொடுக்க மாட்டாங்க. சரிங்களா? சரி, அப்போ இங்க பாருங்க, அந்த ட்ரெயினோட ஸ்பீடு, சரிங்களா, ட்ரெயினோட ஸ்பீடு என்னவாக இருக்கு, யூ என்னவாக இருக்கு, அறுபத்தி எட்டாக இருக்கு. சரிங்களா? அதாவது இங்க யூவை என்னவா எடுத்துக்கணும் அப்படின்னா எது அதிகமான வேகத்துல போயிருக்கோ அதான் யூவா எடுத்துக்கணும். சரிங்களா? எப்பவுமே அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. சரி, அப்ப மேன் என்ன வேகத்துல ஓடிக்கிட்டு இருக்காரு, எட்டு கிலோமீட்டர் பர் ஹவர்ல ஓடிக்கிட்டு இருக்காரு. அதான் கம்மியான ஸ்பீடு, அதை நான் வீன்னு எடுத்துக்கிறேன். We equal to எட்டு. சரிங்களா? சரி, இப்ப டைரக்டா ஃபார்முலால கொண்டு போட்டா ஆன்சர் கிடைச்சிரும். சரிங்களா? இப்போ இதே பாருங்களேன், இங்க பாருங்க, இது ஒன் பிப்டி மீட்டர்னு இருக்கு. சரிங்களா? இது kilometre per hour, sixty eight kilometre per hour, இது எயிட் கிலோமீட்டர் பர் ஹவர். சரிங்களா? அப்படி இருக்கு. இது மீட்டர்லயும் இது கிலோமீட்டர் பர் ஹவர்லயும் இருந்துச்சுன்னா நம்மளால அதை கேன்சல் பண்ண முடியுமா சொல்லுங்களேன்? ஒண்ணுமே பண்ண முடியாது. எல்லாத்தையும் ஒரே சேமான யூனிட்ஸ்ல மாத்திட்டு அதுக்கடுத்து நம்மளால சால்வ் பண்ண முடியும். சரிங்களாங்க? சரி, அப்ப சேமான யூனிட்ல மாத்துறதுக்கு முதல்ல என்ன பண்ணிக்கோங்க அப்படின்னா, இங்க பாருங்க, இது ரெண்டுமே எப்படி இருக்கு, சேமான யூனிட்ஸ், அதாவது you minus we இல்லையா? இத இங்க கீழே என்ன பண்ணுவோம், யூவை விஐ மைனஸ் பண்ணிட்டு அதுக்கடுத்து சால்வ் பண்ணுவோம் இல்லையா? நீங்க என்ன பண்ணுங்க, இது ரெண்டுமே வந்து சேமான யூனிட்ல தானே இருக்கு. முதல்ல என்ன பண்ணிருங்க அப்படின்னா இந்த யூவையும் விஐ மைனஸ் பண்ணிட்டு அதுக்கடுத்து மீட்டர் பர் செகண்டா மாத்துங்க. சரிங்களா?
எப்படி பண்ணாலும் சேமா தான் வரும், சரிங்களா? இப்படி சே இப்படி சேமா வச்சுக்கிட்டு இதை மீட்டர் பர் செகண்டா மாத்திட்டு இதை மீட்டர் பர் செகண்டா மாத்திட்டு அதுக்கடுத்து மைனஸ் பண்ணாலும் சேமா தான் வரும். நீங்க என்ன பண்ணிருங்க, அது ரெண்டு வேலையா போயிரும்ல, அதனால நீங்க இதை மைனஸ் பண்ணிட்டு அதுக்கடுத்து என்ன பண்ணுங்க, கிலோமீட்டர் பர் ஹவரை மீட்டர் பர் செகண்டா மாத்துங்க, சரிங்களா? எதற்காண்டி மாத்துறோன்றது தெரியணும், யூனிட் சேமா இருந்தாதான் சால்வ் பண்ண முடியும், சரிங்களா? சரி, இப்ப பாருங்க, நான் இப்ப டைரக்டாவே எழுதிக்கிறேன். முதல்ல ட்ரெயினோட லென்த் மட்டும் தான் தெரியும், நூத்தம்பது மீட்டர்னு சொல்லிட்டு. சரி, அப்ப யூ ஓடது அறுபத்தி எட்டு கிலோமீட்டர் பர் ஹவர், we எனது எட்டு கிலோமீட்டர் பர் ஹவர். அப்ப இதை கழிச்சா எனக்கு என்ன கிடைக்கும்? நூத்தி ஐம்பது, சாரிங்க, நூத்தி ஐம்பது மீட்டரு டிவைடட் பை அறுபத்தி எட்டுல இருந்து எட்டை கழிச்சோம்னா அறுபது கிலோமீட்டர் பர் ஹவர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும், சரிங்களா? இப்போ இத சேம் யூனிட்டா மாத்துறதுக்கு கிலோ, அதாவது கிலோமீட்டர் மீட்டர் மீட்டர் பர் செகண்டா மாத்துறதுக்கு மேலதான் பார்த்தோம். எப்படி மாத்தணும்? அஞ்சு பை பதினெட்டால பெருக்கணும் கிலோமீட்டர் பர் ஹவரை மீட்டர் பர் செகண்டா மாத்துறதுக்கு, சரிங்களா? அப்போ நான் இதை மீட்டர் பர் செகண்டா மாத்த போறேன். அதனால அஞ்சு பை பதினெட்டால பெருக்கிறேன், சரிங்களா? இப்போ இங்க ஓர் ஒன்ப ஒன்பது இன்ட்டு ரெண்டு பதினெட்டு, முவி ரெண்டு ஆறு சைபர், மூணு இன்ட்டு மூணு ஒன்பது, ஓர் மூணா மூணு, ஆஹ் அதுக்கடுத்து சைபர் அப்படி போட்டுக்கோங்க, சரிங்களா? சரி, இப்ப பாருங்க, இது நீங்க புள்ளிகள் வர்ற அளவுக்குலாம் நீங்க என்ன பண்ண வேண்டாம், சால்வ் பண்ண வேண்டாம், சரிங்களா? இதோட அப்படி முடிச்சுக்கோங்க. ஏன்னா இதுக்கப்புறமும் நம்ம கேன்சல் பண்ற மாதிரி தான் இருக்கும், சரிங்களா? சரி பாருங்க, அப்போ பத்து இன்ட்டு அஞ்சு ஆஹ் ஐம்பது பை மூணு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும், சரிங்களா? சரி, அப்போ நூத்தி ஐம்பது metre per second divided by இது என்ன ஆயிரும், ஐம்பது பை என்ன பாச்சு, ஐம்பது பை மூணு மீட்டர் பர் செகண்ட் மாத்தியாச்சா? அவ்வளவுதான். இப்போ எல்லாமே சேம் யூனிட்டுக்கு வந்துட்டா இப்ப மாத்திர வேண்டியதான், சரிங்களா? இது மீட்டர் பர் செகண்ட் கிடையாதுங்க, மீட்டர் மட்டும் தானே கொடுத்திருந்தாங்க. ஏன்னா ட்ரெயினோட லென்த் இல்லையா, மீட்டர் பர் செகண்டுக்கு இதை நம்ம இப்போ மாத்தியாச்சு, சரிங்களா? ட்ரெயினோட லென்த் மீட்டர் பர் செகண்ட்லாம் கொடுக்க மாட்டாங்க, ட்ரெயினோட லென்த் மீட்டர்ல தான் கொடுப்பாங்க. மீட்டர் அப்படின்னா அவங்க என்ன யூனிட் வச்சிருக்காங்களோ அது மாதிரி கொடுப்பாங்க, சரிங்களா? சரி, இப்ப பாருங்க, இந்த ஐம்பது பை மூணை மேல கொண்டு வந்தா என்ன ஆகும்? மூணு பை ஐம்பதுன்னு தலைகீழாக மாறுமா? சரி, இந்த சைபர் இந்த சைபர் கேன்சல் பண்ணிக்கலாம். ஓர் அஞ்சா அஞ்சு, மூ அஞ்சா பதினஞ்சு, மூணு இன்ட்டு மூணு ஒன்பது. அப்போ இங்க என்ன இருக்கு? மீட்டர் பெர் செகண்ட்னு இருக்கு, சரிதானே சொல்றது? அப்போ நம்மளுக்கு டைமும் இடத்துலதான் வந்திருக்கும், செகண்ட்ஸ்ல தான் வந்திருக்கும், சரிங்களா? அப்போ ஒன்பது செகண்ட் என்ன செஞ்சிருக்கும், அந்த ட்ரெயினும் அந்த மனுஷனும், அதாவது அந்த ட்ரெயின் அந்த மனுஷனை கிராஸ் ஆகுறதுக்கு எடுத்துக்கக்கூடிய டைம் ஒன்பது செகண்ட், சரிங்களா? வேற ஒண்ணுமே கிடையாது, அவ்வளவுதான், இவ்வளவுதான், சரிங்களா? சரி, இப்ப அடுத்த கணக்கு பாருங்க. A two twenty meter long train is running with a speed of fifty nine kilometer per hour, சரிங்களா? முதல்ல ட்ரெயின் எழுதிக்கிறேன், சரிங்களா? ஒரு ட்ரெயின் இருக்கு, அந்த ட்ரெயின் என்ன வேகத்துல போயிட்டு இருக்கு? இருநூத்தி இருபது மீட்டர்ல போயிட்டு இருக்கு, சரிங்களா? இந்த யூனிட் தப்பே பண்ணிடக்கூடாது. இதுல மோஸ்டா எல்லாரும் பண்ற தப்பும் யூனிட் மாத்தாம விட்டுருவாங்க, சரிங்களா? யூனிட்டை வச்சு கரெக்டா செஞ்சதுக்கு அடுத்தும் கடைசி செகண்டா மினிட்டா அப்படிங்கறதெல்லாம் குழப்புவாங்க, சரிங்களா? அந்த மாதிரி கணக்கு, அந்த மாதிரி என்ன பண்ணக்கூடாது, குழம்ப கூடாது. அப்போ நிறைய சால்வ் பண்ணி பார்த்தாதான் இதெல்லாம் தெளிவு கிடைக்கும், சரிங்களா? அப்போ இந்த டூ டுவெண்ட்டி மீட்டர் இருக்கக்கூடிய அந்த ட்ரெயின் என்ன வேகத்துல பாஸ் ஆயிட்டு இருக்கு? ஸ்பீடு, சரிங்களா? இதோட ஸ்பீடு என்னவாக இருக்கு அப்படின்னா ஐம்பத்தொன்பது கிலோமீட்டர் பெர் ஹவரா இருக்கு. சரிங்களா? ஒரு மேன் இருக்கிறாரு. சரி, அவரு அந்த ட்ரெயினை நோக்கி opposite directionல ஓடிட்டு இருக்காரு. சரிங்களா? என்ன வேகத்துல ஓடுறாரு? ஏழு கிலோமீட்டர் பெர் ஹவர்ல ஓடிட்டு இருக்காரு. சரிங்களா? அப்போ இப்படி ஓடுனாங்க அப்படின்னா, சரிங்களா, இது இப்படி opposite opposite directionல போயிட்டு இருந்துச்சு அப்படின்னா அப்போ அந்த ட்ரெயின் அந்த மேனை கிராஸ் ஆக என்ன டைம் எடுத்துக்கும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. சரிங்களா? அப்ப இப்ப நம்மளுக்கு ஃபார்முலா என்னது? முதல்ல நம்மளுக்கு ட்ரெயின் ஒன்னே ஒண்ணுதான். சரிங்களா? ட்ரெயின் ஒன்னே ஒண்ணுதான். அப்போ மேனோட மீட்டர்லாம் நம்ம கால்குலேட் பண்ண மாட்டோம். அப்ப ஏ பிளஸ் பி. சரிங்களா? அதாவது ட்ரெயின் எதுக்கு போட்டு ஃபார்முலாவை குழப்புவானே. சரிங்களா? நீங்க ஏ பிளஸ் பின்னு படிச்சுக்கோங்க. மேன் வந்துச்சுன்னா அதற்கான மீட்டரை போட மாட்டோம், அது மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? இங்க opposite directionல போகுது. அப்ப என்ன பண்ணுவோம்? ரெண்டுத்தோட ஸ்பீடையும் கூட்டுவோம். சரிதானே சொல்றது? சரி, இப்போ எல்லாத்தையும் எழுதிக்கலாமா? முதல்ல பாருங்க, ட்ரெயினோட லென்த் என்னவாக இருக்கு? இருநூத்தி இருபது மீட்டராக இருக்கு. சரிங்களா? மீட்டர். சரி, இருநூத்தி இருபது மீட்டரை அப்படி போட்டுக்கிறேன். Divided by U plus V இல்லையா? அப்ப ஐம்பத்தி ஒன்பது kilometre per hour plus ஏழு கிலோமீட்டர் பர் ஹவர். சரிங்களா? ஏழு கிலோமீட்டர் பர் ஹவர்ல இருக்கு, அதையும் கவனிச்சுக்கணும். சரிங்களா? சரி, இப்ப பாருங்க, இருநூத்தி இருபது மீட்டரு டிவைடட் பை ஐம்பத்தி ஒன்பது கூட ஏழை கூட்டணும் அப்படின்னா அறுபத்தாறு கிலோமீட்டர் பர் ஹவர் அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். சரிங்களா? மேல இருக்கக்கூடிய யூனிட் கீழ இருக்கக்கூடிய யூனிட் சேமா இருக்கா? இல்ல. அப்போ கிலோமீட்டர் பர் ஹவர் என்னவா மாத்த போறோம்? மீட்டர் பர் செகண்டா மாத்த போறோம். சரிங்களா? அப்போ எதை நீங்க மாத்த போறீங்களோ அதை எதால பெருக்கணும்? அஞ்சு பை பதினெட்டால பெருக்கணும். சரிங்களா? சரி, இப்போ ஒன்பது இன்ட்டு ரெண்டு பதினெட்டு, மூணு இன்ட்டு மூணு ஒன்பது, மூணு இன்ட்டு சாரிங்க இரி மூணு ஆறு, இரி மூணு ஆறு. சரிங்களா? சரி, இப்ப பாருங்க, ஓ மூணு இன்ட்டு மூணு ஒன்பது, ஓர் மூணா மூணு, ஓர் மூணா மூணு. சரிங்களா? இப்போ பதினொன்னு இன்ட்டு அஞ்சு எத்தனை? ஐம்பத்தி அஞ்சு டிவைடட் பை மூணு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் இல்லையா? சரி, ஆஹ் இப்போ மீட்டர் பர் செகண்டுக்கு இதை நம்ம மாத்தியாச்சு. சரி, அப்ப இருநூத்தி இருபது மீட்டரு டிவைடட் பை இதுக்கு பதிலா இப்பதானே கண்டுபிடிச்சோம் ஐம்பத்தஞ்சு பை மூணு மீட்டர் பர் செகண்ட் அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சோம். சரிங்களா? சரி, இப்போ என்ன பண்ணணும்? இதை தலைகீழாக, அதாவது மேல கொண்டு போனோம் அப்படின்னா தலைகீழாக மாறிடுமா? மூணு பை ஐம்பத்தஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு ஆயிருமா? சரி, இப்ப கேன்சல் பண்ணுங்க. ஓர் அஞ்சா அஞ்சு, ஓர் அஞ்சா அஞ்சு. சரிங்களா? இங்க நாலு அஞ்சா இருபது, மீதி ரெண்டு இருக்கும், இருபதுன்னு இருக்கும். நாலு அஞ்சா இருபது, ஓர் பதினொன்னா பதினொன்னு, நாலு பதினொன்னா நாற்பத்தி நாலு. சரி, அப்ப நாலு இன்ட்டு மூணு பனிரெண்டு செகண்டு. சரிங்களா? நம்ம என்னதான் கண்டுபிடிச்சிருக்கோம்? டைம் தான் கண்டுபிடிச்சிருக்கோம். அப்ப பனிரெண்டு செகண்ட் தான் அந்த ட்ரெயின் அந்த opposite directionல போயிட்டு இருக்கக்கூடிய அந்த மேனை கடந்ததுக்கான எடுத்துக்கிட்ட டைம். சரிங்களா? அவ்வளவுதான், வேற ஒண்ணுமே கிடையாது. சரி, அடுத்த கணக்கு போயிடலாம். இதுல பாருங்க, டூ ட்ரெயின்ஸ். சரிங்களா? இங்க ரெண்டு ட்ரெயின் வந்துருச்சு. சரிங்களா? டூ ட்ரெயின்ஸ் இருக்கு. அப்போ டி ஒன் அப்படிங்கிறது ஒரு ட்ரெயின், டி டூ அப்படிங்கிறது இன்னொரு ட்ரெயினா வச்சுக்கிறேன். சரிங்களா? டி ஒன் அப்படிங்கிற அந்த ட்ரெயினோட மீட்டர் என்னவாக இருக்கு? இருநூத்தி நாற்பது மீட்டராக இருக்குதான். சரிங்களா? சரி, டி டூ அப்படிங்கிற அந்த ட்ரெயினோட லென்த் என்னவாக இருக்கா? இருநூத்தி எழுபது மீட்டராக இருக்கான். சரிங்களா? லென்த்தை கொடுத்துட்டாங்க.
சரி, are running towards each other on parallel lines, சரிங்களா? ரன்னிங் டுவர்ட்ஸ் ஈச் அதர் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டாங்க, சரிங்களா? அதாவது டுவர்ட்ஸ்னா என்னது? ஒன்ன நோக்கி இன்னொன்னு போறது, சரிங்களா? சேமாக போறதை இது குறிக்காது. ஏன்னா பேரலல் லைன்னு சொன்னாங்கல, சேமா போச்சுனாலும் அது பேரலல் லைன் தான், ஆப்போசிட்டா போச்சுனாலும் அது என்னதான்? பேரலல் லைன் தான், சரிங்களா? ஆனா இங்க டுவர்ட்ஸ் அப்படிங்கிறது ஒன்ன நோக்கி இன்னொன்னு போகுது அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் குழப்பிக்காதீங்க, சரிங்களா? அப்போ opposite directionல தான் போயிட்டு இருக்கு ட்ரெயின், சரிங்களா? சரி, one at the rate of sixty kilometre per hour, சரிங்களா? அதாவது டி ஒன் அப்படிங்கிற ட்ரெயினோட ஸ்பீடு என்னவாக இருக்கு அப்படின்னா அறுபது கிலோமீட்டர், சரிங்களா? சரி, அறுபது கிலோமீட்டர் பர் ஹவர்ல போயிட்டு இருக்கு, சரிங்களா? சரி, டி டூ அப்படிங்கிற ட்ரெயினோட ஸ்பீடு என்னவாக இருக்கு? நாற்பத்தி எட்டு கிலோமீட்டர் பர் ஹவராக இருக்கு ட்ரெயினோட ஸ்பீடு, சரிங்களா? சரி, இப்படி போச்சு அப்படின்னா how much time, டைமை கண்டுபிடிங்க, அவங்க கிராஸ் பண்றதுக்கு எவ்வளவு நேரம் எடுத்துப்பாங்க அப்படிங்கறத கண்டுபிடிங்கன்னு சொல்லிட்டாங்க, சரிங்களா? இப்ப தமிழ் கொஸ்டினை வாசிப்போம். இருநூத்தி நாற்பது மீட்டர் மற்றும் இருநூத்தி எழுபது மீட்டர் நீளமுள்ள இரண்டு ரயில்கள் ஒரே நேரத்தில் நேருக்கு நேர் எதிர் திசையில், சரிங்களா? தமிழ் தெளிவா இருக்கு. சரி, இணைப்பட்ட, அதாவது நம்ம இங்கிலீஷ் கொஸ்டினை வாசிக்கல அது நம்மளுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கும், நம்ம தமிழை வாசிச்சு வாசி. சரி, அதுலயே கொஞ்சம் ஊறி இருக்கவங்களுக்கு அது தெரிஞ்சிருக்கும். சரி, இப்படி இருந்துட்டு போட்டோம். இணைப்பட்ட பாதைகளில் ஓடிக்கொண்டிருக்கிறது, சரிங்களா? ஒன்று மணி ஒன்று மணி அதாவது ஒரு ட்ரெயின், சரிங்களாங்க, ஒன்று மணிக்கு அறுபது கிலோமீட்டர் வேகத்திலும் மற்றொன்று மணிக்கு நாற்பத்தெட்டு கிலோமீட்டர் வேகத்திலும் ஓடுகிறது. அவை ஒருவரை ஒருவர் கடந்து செல்ல எவ்வளவு நேரம் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க, சரிங்களா? சரி, ஓகே தானே? ரெண்டு ட்ரெயின் சொல்லிட்டாங்க. அப்போ ரெண்டு ட்ரெயின் அப்படின்னா என்ன பண்ணும்? மீட்டரை என்ன பண்ணும்? பிளஸ் தான் பண்ணும், லென்த்தை பிளஸ் தான் பண்ணும். சரி, opposite direction தானே, ஆப்போசிட்னா என்னதான்? ஸ்பீடையும் பிளஸ் தானே பண்ணும், you plus we, சரிங்களா? சரி, முதல்ல எல்லாத்தையுமே எழுதிக்குவோம். இருநூத்தி நாற்பது மீட்டரு பிளஸ் இருநூத்தி எழுபது மீட்டர், சரிங்களா? டிவைடட் பை, இது மேல இருக்கிறது எல்லாமே மீட்டர்ல இருக்கு. சரி, இது கீழ இருக்க, அதாவது ஸ்பீடு ஃபுல்லாமே கிலோமீட்டர் பர் ஹவர்ல இருக்கு, சரிங்களா? அறுபது கிலோமீட்டர் பர் ஹவர் பிளஸ் நாற்பத்தி எட்டு கிலோமீட்டர் பர் ஹவர், சரிங்களா? ரெண்டுத்தையுமே கூட்டிக்கோமா முதல்ல. சரி, அப்ப இருநூத்தி நாற்பது கூட இருநூத்தி எழுபதை கூட்டணும் அப்படின்னா ஐநூத்தி பத்து அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும், சரிங்களா? சரி, ஐநூத்தி பத்து மீட்டர். சரி, இப்போ டிவைடட் பை அறுபது கூட நாற்பத்தி எட்டை கூட்டணும் அப்படின்னா நூத்தி எட்டுன்னு கிடைக்கும். நூத்தி எட்டு கிலோமீட்டர் பர் ஹவர், சரிங்களா? இப்ப நான் என்ன பண்ண போறேன்? கிலோமீட்டர் பர் ஹவரை மீட்டர் பர் செகண்டா மாத்த போறேன். அப்ப நூத்தி எட்டை என்ன பண்ணணும்? அஞ்சு பை பதினெட்டால பெருக்கணுமா? சரி, ஒன்பது ரெண்டு பதினெட்டு, இங்க ஐ ரெண்டா பத்து, நாலு ரெண்டா எட்டு, ஓர் ஒன்பதா ஒன்பது, ஆறு ஒன்பதா அறுபத்தி நாலு, சரிங்களா? அப்போ அறுபது இன்ட்டு அஞ்சு என்னன்னு கிடைக்கும்? முப்பது அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும், சரிங்களா? ஓகே தானே? அப்போ முப்பது என்ன முப்பது மீட்டர் பர் செகண்ட், சரிங்களா? அப்போ ஐநூத்தி பத்து மீட்டர் டிவைடட் பை முப்பது மீட்டர் பர் செகண்ட். இங்க ஒரு சைவர் இங்க ஒரு சைவர் கேன்சல் பண்ணிக்கலாம். அப்போ இங்கேயும் ஓர் மூணா மூணு, இங்கேயும் ஓர் மூணா மூணு, மீதி ரெண்டுன்னு இருக்கும், இருபத்தி ஒண்ணுன்னு இருக்கும். ஏழு மூணா இருபத்தி ஒண்ணு. சரிங்களா? அப்போ பதினேழுன்னு கிடைச்சிருக்கு. ஆன்சர் டைம் எதுல கிடைச்சிருக்கும்? மீட்டர் பர் செகண்ட் கீழே இருக்கு, அப்ப செகண்ட்ஸ்ல தான் கிடைச்சிருக்கும். சரிங்களா? அப்போ பதினேழு செகண்ட் ரெண்டு ட்ரெயின் ஒருத்தர் ஒருத்தர் கிராஸ் பண்ண எடுத்திருக்கும். சரிங்களா? சரி, அடுத்து பாருங்க, டூ ட்ரெயின்ஸ், இங்க ரெண்டு ட்ரெயின் இருக்கு. டி ஒன் ஈக்குவல் டு எழுதும். சரிங்களா? டூ ட்ரெயின்ஸ் சொல்லிட்டாங்கல்ல. சரி, ரெண்டு ட்ரெயின் இருக்கு. ஒரு ட்ரெயினோட லென்த் நூறு மீட்டராக இருக்கு, இன்னொரு ட்ரெயினோட லென்த் நூத்தி இருபது மீட்டராக இருக்கு. சரிங்களா? சரி, ரன்னிங் இந்த சேம் டைரக்ஷன், சேமான டைரக்ஷன்ல போகுதுன்னு சொல்லிட்டாங்க. சரிங்களா? With the speed seventy two kilometre. சரிங்களா? டி ஒன் அப்படிங்கிற அந்த ட்ரெயின் எவ்வளவு போதான்? செவன்டி ஒன் கிலோமீட்டர் போதான், செவன்டி டூ கிலோமீட்டர்ஸ் பர் ஹார்ல போயிட்டு இருக்கு. சரிங்களா? சரி, அதுதான் வந்து ஸ்பீடா போகுது. அப்ப அதை தான் நம்ம யூன்னு வச்சுக்கணும். அப்போ வி அப்படிங்கிறது என்ன பண்ணுது? அதாவது இங்க பாருங்க, இந்த நூறு மீட்டர் ட்ரெயினோட வேகம் தான் எழுபத்தி ரெண்டுன்னு கொடுத்திருப்பாங்க, நூத்தி இருபது மீட்டர் ட்ரெயினோட வேகம் தான் ஐம்பத்தி நாலுன்னு கொடுத்திருப்பாங்க. சரிங்களா? சரி, அப்போ வி அப்படிங்கிறது என்ன வேகத்துல போயிட்டு இருக்கு? ஐம்பத்தி நாலு கிலோமீட்டர் பர் ஹவர்ல போயிட்டு இருக்கு. சரிங்களா? சரி, அப்ப opposite direction, அதாவது சேம் டைரக்ஷன் தானே. அப்ப நம்மளுக்கு ஃபார்முலா என்னவாக இருக்கும்? ரெண்டு ட்ரெயினோட லென்த்தையும் கூட்டி தான் மேல போடணும்னா டிவைடட் பை சேம் டைரக்ஷன்ல போறதுனால என்ன பண்ணணும்? ஸ்பீடை மைனஸ் பண்ணிக்கணும். நூறு மீட்டர் மற்றும் நூத்தி இருபது மீட்டர் நீளமுள்ள இரண்டு ரயில்கள் ஒரே திசையில் முறையே மணிக்கு எழுபத்தி ரெண்டு கிலோமீட்டர் மற்றும் ஐம்பத்தி நாலு கிலோமீட்டர் வேகத்தில் ஓடிக்கொண்டிருக்கின்றன. முதல் ரயில் இரண்டாவது ரயிலை கடந்து செல்ல எவ்வளவு நேரம் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. சரிங்களா? டைமை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. சரி, முதல்ல நான் எழுதிக்கிட்டுமா? ஏயோடது என்னது? நூறு பிளஸ் பியோடது என்னது? நூத்தி இருபது. சரி, டிவைடட் பை இது எல்லாமே மீட்டர்ஸ்ல இருக்கு. சரிங்களா? சரி, யூ என்னது? எழுபத்தி ரெண்டு மைனஸ் we என்னது? ஐம்பத்தி நாலு கிலோமீட்டர் பர் ஹவர்ல இருக்கு. சரிங்களா? சரி, இப்போ அது முதல்ல அதாவது சால்வ் பண்ணிடலாம். சரிங்களா? அப்போ நூறு பிளஸ் நூத்தி இருபது எத்தனை நம்மளுக்கு? இருநூத்தி இருபதுன்னு கிடைக்கும். சரி, டிவைடட் பை எழுபத்தி ரெண்டுல இருந்து ஐம்பத்தி நாலு நம்ம கழிச்சோம் அப்படின்னா பதினெட்டு அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். சரிங்களா? பதினெட்டு கிலோமீட்டர் பர் ஹவர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. சரி, இப்போ வந்து பதினெட்டு கிலோமீட்டர் பர் ஹவரை மீட்டர் பர் செகண்டா மாத்த போறோம். அப்ப என்ன பண்ணணும்? அஞ்சு பை பதினெட்டால பெருக்கணுமா? சரி, இங்க ரொம்ப வேலை மிச்சம். பதினெட்டு பதினெட்டு கேன்சல் ஆகி கடைசி அஞ்சு மீட்டர் பர் செகண்ட் நம்மளுக்கு டைரக்டா கிடைச்சிரும். சரிங்களா? சரி, அப்ப இந்த நூத்தி இருபது மீட்டர்ல இருந்து அஞ்சு மீட்டர் பர், அதாவது டிவைடட் பை பதினெட்டு கிலோமீட்டர் பர் ஹவருக்கு பதிலா அஞ்சு மீட்டர் பர் செகண்ட் அப்படின்னு சொல்லிட்டு போட்டுக்கிறேன். ஓர் அஞ்சு அஞ்சு, நாலு அஞ்சா இருபது, மீதி ரெண்டு இருபதுன்னு இருக்கும், நாலு அஞ்சா இருபது. சரிங்களா? அப்போ நாற்பத்தி நாலு செகண்ட், செகண்ட் தானே செகண்ட் தானே. அப்ப நாற்பத்தி நாலு செகண்ட் எடுத்திருக்கோம். எப்போ அந்த ஸ்பீடா போயிட்டு இருக்கக்கூடிய ட்ரெயின் ஸ்பீடு கம்மியா போயிட்டு இருக்க கூடிய ட்ரெயினை கிராஸ் பண்றதுக்கு. சரிங்களா? லாஸ்ட் சம் என்ன பாருங்க, a train hundred metre long travelling at sixty kilometre per hour. சரிங்களா? சரி, அனதர் ட்ரெயின், அப்புறம் ரெண்டு ட்ரெயின் இருக்கு. இப்ப ட்ரெயின் ஒன் என்ன லென்த்ல இருக்கு அப்படின்னா நூறு மீட்டர் லென்த்ல இருக்கு. அதோட வேகம் என்னவாக இருக்கு அப்படின்னா அறுபது கிலோமீட்டர் பர் ஹவராக இருக்கு. சரிங்களா? யூன்னு வச்சுக்கிட்டுமா? சரி, அறுபது கிலோமீட்டர் பர் ஹவராக இருக்கு. சரி, இருந்துட்டு போட்டோம். இன்னொரு ட்ரெயின் இருக்கு. சரிங்களா? இன்னொரு ட்ரெயின் என்னது? டி டூன்னு வச்சுக்கிட்டுமா? இன்னொரு ட்ரெயின் என்ன பண்ணுதுன்னா twice as fast as this train. சரிங்களா? அதாவது opposite directionல தான் போயிட்டு இருக்குன்னு சொல்லிட்டாங்க. அது இருந்துட்டு போட்டோம். சரிங்களா? அது நம்மளுக்கு இருக்கட்டும். அதாவது இன்னொரு ட்ரெயின் இருக்கான், அந்த ட்ரெயினோட வேகம் என்னவாக இருக்குன்னா twice as fast as this train. அதாவது மொத இருக்கக்கூடிய ட்ரெயின்லோட வேகத்தோட ரெண்டு மடங்கு அதிகமாக இருக்கான் ரெண்டாவது ஓடக்கூடிய அந்த ட்ரெயினோட வேகம். சரிங்களா? சரி, மொத இருக்கக்கூடிய ட்ரெயினோட வேகம் அறுபது, அதுல ரெண்டு மடங்கு அப்படின்னா என்ன வரும்? அப்போ அறுபது இன்ட்டு ரெண்டு, ரெண்டு மடங்குல அப்ப ரெண்டால பெருக்கணும். சரிங்களா? அப்ப அறுபது இன்ட்டு ரெண்டு இதுல நூத்தி இருபது கிலோமீட்டர் பர் ஹவர் அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். சரி, இருந்துட்டு போட்டோம். சரிங்களா? நான் எப்பவுமே என்ன சொல்லியிருக்கேன், எந்த ட்ரெயினோட ஸ்பீடு, அதாவது எந்த ட்ரெயினோட ஸ்பீடு அதிகமாக இருக்கோ அதைத்தான் யூன்னு வைக்க சொல்லியிருக்கேன், அதைத்தான் வீண் வைக்க சொல்லியிருக்கேன் இல்லையா? ஸ்மாலா இருக்கிறது தான் வீண் வைக்க சொல்லியிருக்கேன். அப்போ யூ பாருங்க நூத்தி இருபது கிலோமீட்டர் பர் ஹவர் தானே அப்ப யூ வைக்கணும், அப்ப இதைத்தானே வியா வைக்கணும். சரிங்களா? அப்போ சொல்லிட்டாங்க அப்படின்னா find the length of the second train. சரிங்களா? ரெண்டாவதா இருக்கக்கூடிய இந்த ட்ரெயினோட லென்த் என்ன அப்படிங்கிறத கேட்டிருக்காங்க, வேற ஒண்ணுமே கிடையாது. ஓகே தானே? சொல்றது புரியுது இல்ல? சரி, ஃபார்முலா எழுதிக்கிட்டுமா? டீக்கான ஃபார்முலா எழுது நம்மளுக்கு you plus சரிங்க ஏ பிளஸ் பி. சரிங்களா? ரெண்டு ட்ரெயினோட லென்த் டிவைடட் பை ரெண்டு ட்ரெயினோட ஸ்பீடு என்ன பண்ணும்? opposite direction அப்படிங்கிறதுனால என்ன பண்ணும்? மைனஸ் தான் பண்ணணும். சரிங்களா? சரிங்க, பிளஸ் தான் பண்ணணும். சரிங்களா? opposite directionனால பிளஸ். சரிங்களா? குழப்பக்கூடாது. அது மட்டும் இல்லாம டைமும் கொடுத்துட்டாங்க. என்னவா? டென் செகண்ட்ஸ். சரிங்களா? அப்போ டைமும் டென் செகண்ட்ஸ். இப்போ எல்லாத்தையுமே இந்த ஃபார்முலா கொண்டு போட போறோம். சரிங்களா? சரி, டைம் டென் செகண்ட்ஸ் அவங்க தான் கொடுத்துருக்காங்க. Equal to A plus B. ஒரு ட்ரெயினோட லென்த் என்னது? நூறு மீட்டரு. சரி, அதை அப்படியே எழுதிக்கிறேன். ஏ ட்ரெயினோட லென்த் நூறு மீட்டரு பிளஸ் பி ட்ரெயினோட, அதாவது இன்னொரு ட்ரெயின் இருக்குல்ல, அதோட லென்த் தான் நம்ம கண்டுபிடிக்க போறோம். சரிங்களா? அப்போ இது எல்லாத்தையும் ஏ பின்னே வச்சிருக்கலாமோ? மேல இருக்கக்கூடிய சம்மெல்லாம் போட்டு குழப்பிட்டணும். சரிங்களா? அப்போ ஏ பின்னே வச்சுக்கோங்க. சரிங்களா? சாரிங்க. அப்போ ஏயோட லென்த் நூறு மீட்டரு பிளஸ் பியோட லென்த் எக்ஸ். சரிங்களா? அதான் கண்டுபிடிக்க போறோம். Divided by U plus V. U என்னது? நூத்தி இருபது கிலோமீட்டர் பர் ஹவர். சரிங்களா? சரி, பிளஸ் we என்னது நம்மளுக்கு? சிக்ஸ்டி கிலோமீட்டர். சரிங்களா? அறுபது கிலோமீட்டர். சரிங்களா? சரி, இப்ப ரெண்டத்தையும் கூட்டிக்குவோமா? இப்ப முதல்ல இந்த பத்து அப்படியே இருக்கட்டும். ஈக்குவல் டு நூறு metre plus X divided by நூத்தி இருபது பிளஸ் அறுபது எத்தனை நம்மளுக்கு? நூத்தி எண்பது கிலோமீட்டர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. சரிங்களா? சரி, இப்போ மேல மீட்டர்ல இருக்கு, கீழே கிலோமீட்டர்ல இருக்கு. அப்ப என்ன பண்ணணும்? மீட்டர் பர் செகண்டா மாத்தணும். அப்ப என்ன பண்ணணும்? அஞ்சு பை பதினெட்டால பெருக்கணும். அப்போ ஓர் பதினெட்டா பதினெட்டு, ஓர் பதினெட்டா பதினெட்டு, ஜீரோ அப்படி போட்டுக்கோங்க. சரிங்களா? பத்து இன்ட்டு அஞ்சு எத்தனை? ஐம்பது மீட்டர் பர் செகண்ட் அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். சரிங்களா? சரி, அப்ப பத்து ஈக்குவல் டு நூறு மீட்டர் பிளஸ் எக்ஸ் இந்த நூத்தி எண்பதுக்கு பதிலாக ஐம்பது மீட்டர் பெர் செகண்ட்னு போட்டுக்கிட்டுமா? சரி, இருந்துட்டு போட்டோம். இப்போ இந்த ஐம்பதை இடது பக்கம் கொண்டு போனோம் அப்படின்னா பத்து இன்ட்டு ஐம்பது என்னன்னு ஆயிரும்? ஐநூறுன்னு ஆயிருமா? ஈக்குவல் டு நூறு மீட்டர் பிளஸ் எக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. சரி, இந்த நூறு இடது பக்கம் கொண்டு போவேல ஐநூறு மைனஸ் நூறு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். ஐநூறு மைனஸ் நூறு நானூறு. சரிங்களா? அப்போ இன்னொரு ட்ரெயினோட லென்த் என்னவாக இருக்கும்? நானூறு மீட்டராக இருக்கும். சரிங்களா? இந்த ஆன்சர், வேற ஒண்ணுமே கிடையாது. சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். வெற்றியை நோக்கி உங்கள் பயணத்திற்கு என் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.